ஆய் செல்லக்குட்டியலா, சாலுமா வந்துருச்சு. Welcome to my channel செல்லக்குட்டியலா. இன்றைக்கி எது சம்மந்தம் வீடியோஸ் இருக்க போறேன்னு சொன்னால், உங்களுக்கே தெரியும் எனக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிடிச்ச சாப்பாடு பிரியாணி உண்டு. நீங்களே கேட்டிருந்தீங்க, அக்கா பிரியாணி செய்து சமையல் வீடியோஸ் போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க, ஓகேவா? அதை வந்து நான் எங்கிட்ட லவ்விட்ட சொன்னேன், என்ன பிரியாணி செய்து போட சொல்கிறாங்க சமையல் வீடியோஸ் அப்படின்னு சொன்னேன். அவர் என்ன பண்ணாருன்னா, எனக்கும் பிரியாணி பிடிக்கல, கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து பிரியாணி செய்து எனக்கு கொடுக்கணும்ல, அதனால அவர் வந்து சமைச்சு பழகுறாரு, ஓகேவா? சமைச்சு பழகுறாரு. நான் சொன்னேன், நீங்கள் ஏற்கனவே செய்து பழகணும், நான் கல்யாணத்துக்கு அப்புறம் பிரியாணி செய்து கேட்பேன், செய்து கொடுக்கணுமென்ட்டு சொன்னேன். அவர் சமைச்சு பழகுறாரு. இந்த வீடியோஸில் பாருங்கள், அவர் சமைச்சு எப்படி சமைக்கிறாருன்னு இந்த வீடியோஸுக்குள்ளே போய் பாருங்கள். அதுக்கு முன்னும் யாராவது சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோஸுக்குள்ளே போகலாம்.
வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி சமைக்கிற வீடியோஸ் தான். என் லவ்வருக்கு வந்து பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். ஸோ அவளுக்காக இப்போ பிரியாணி செஞ்சு பழக போகிறேன். ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக அவள் பிரியாணி கேட்பாள். ஸோ அதனால் இப்போவே நான் பழக போகிறேன். நீங்களும் பார்த்து எப்படி செய்கிறேன்னு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஒரு இந்த மாதிரி ஊற்றுற மாதிரி ஊற்றிக்கோங்க. ஸோ நாங்கள் இவ்வளோ ஊற்றுவேன் நான். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, என்னடா எண்ணெய் அதிகமாக ஊற்றிருக்கான்னு கேட்காதீங்க. ஸோ போக போக அது வந்து அந்த லெவலுக்கு வந்துடும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எனக்கே தெரியாது. ஸோ அதனால் எழுதி வச்சுருக்கேன், பார்த்து தான் படிக்கணும் போல். எண்ணெய் ஊற்றியாச்சு. மூணு பட்டை போடுறேன். ஸோ என்கிட்ட ஏலக்காய் எதுவும் இல்லை. ஸோ நீங்கள் போடணுன்னா அந்த மூணு ஏலக்காவும் பட்டை அதுக்கப்புறம் இலை அந்த மூணுத்தையும் போட்டே ஆகணும். மூணுத்தையும் போட்டால் தான் அந்த இது கிடைக்கும். ஸோ என்கிட்ட இருக்கிறது இவ்வளோ தான் என்கிட்ட இருக்குது, நான் வாங்கலை, மன்னிச்சுக்கோங்க. வச்சுருக்கேன், அது பாருங்கள், வெங்காயம் வச்சுருக்கேன். அந்த வெங்காயம் போடணும். ஸோ இது எவ்வளோ இருக்குது அப்படி பார்த்தோன்னா ரெண்டு கப்பு இருக்கணும். இந்த வெங்காயம் எவ்வளோக்கு போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி பிரியாணி டேஸ்ட் வந்து மாறும். நான் வந்து ஒரு ரெண்டு கப்பு நான் சரியாக வெட்டி வெட்டியிருக்கேன். ஸோ பாருங்கள். ஸோ நம்ம வந்து ஸ்டவ் வந்து கொஞ்சம் அதிகமாக வைப்போம், ஏன்னா சீக்கிரமாக ஆகணும் சொல்லிட்டுக்காக பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா பாருங்கள், ரெட்டிஷாக ஆகணும். இதெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு வந்து உடச்சி விடணும் அதெல்லாம். ஸோ கொஞ்ச நேரத்துக்கு தான் ஏன்னா ரெட்டிஷாக வந்து அந்த அந்த வெங்காயோட கலர் வந்து ஒரு கோல்டன் கலராக மாறும். ஸோ வெயிட் பண்ணுங்கள்.
ஸோ அந்த கலருக்கு மாறுது, அந்த கோல்டன் கலர்ஸ் மாறுது எல்லாமே பாருங்கள். இது வந்து நம்ம லைட்டாக நம்ம வந்து இப்படி உடச்சி உடச்சி விடணும். அந்த வெங்காயம் வந்து லைட்டாக அப்படி உடச்சி விட்டிங்கன்னா அது பிரியும், அந்த வெங்காயம் வந்து பிரியும். ஸோ நம்ம அதை வச்சுருக்கோம் அந்த மாதிரி பாருங்கள். அந்த அந்த எப்படி உடையுது பாருங்கள் அதை. ஸோ கோல்டன் கலர் மாறிச்சு பாருங்கள். ஸோ எல்லாமே கோல்டன் கலர் மாறி இருக்குது. ஸோ ஸ்டவ் இப்போ வந்து ஒரு லிமிட்டாக வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு கரண்டி டீஸ்பூன் வந்து உப்பு, நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ உப்பு போட்டுக்கலாம். ஸோ நான் உப்பு அவ்வளோ கூட பார்த்து இப்போ சொல்லிட்டு உப்பு நான் இவ்வளோ போடுறேன். ஸோ ஸோ பார்த்தீங்கன்னா அந்த கலர் மாறிடுச்சு. நான் ஒரு கரண்டி உப்பு வேறு போட்டிருக்கேன் பாருங்கள். ஸோ அந்த கரண்டி மாற்றின ஒன்று ஒரு கரண்டி ஒரு கரண்டி ஒரு அரை டீஸ்பூன் நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு பார்ப்போம். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஸோ நான் அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கேன். கடையில் வாங்குறது பதில் நம்ம இங்கே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வச்சுருக்கேன். அது ஒரு கரண்டி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கம்பல்சரி போடணும். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சா தான் நம்ம வந்து அந்த அடி பிடிக்காது, இல்லைன்னா அந்த அடி பிடிச்சிரும். ஸோ இது வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அந்த வெங்காயம் அந்த பட்டை அந்த உப்பு எல்லாமே மிக்ஸ் ஆகணும். ஸோ கலர் மாறுது பாருங்கள். ஸோ நல்லா நல்லா இது பண்ணுங்க, ஏன்னா அடி பிடிக்கக்கூடாது. ஸோ ரைஸ் போட்டு கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா தம் போடும்போது அடி பிடிக்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டாச்சு. போட்டுட்டு அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நான் அதை வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கணும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மல்லிப்பூ மல்லிப்பூ கொத்தமல்லி, கருவேப்பிலை உங்களுக்கு தெரிஞ்சு போட்டுக்கோங்க. ஸோ என்கிட்ட இருக்குது புதினா புதினா இல்லை புதினா இருக்குது, கருவேப்பிலை இருக்குது, கொத்தமல்லி லைட்டாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஸோ என்கிட்ட வேறு எதுவும் இல்லை, வேறு புதினா இருக்குது, கொத்தமல்லி இல்லை. ஸோ அதனால் அது போட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகா போட போகிறேன் பாருங்கள். ஸோ என்னடா பச்சை மிளகா சொல்லிட்டு கொஞ்சம் பழமாக இருக்க மிளகா போடுறேன்னு நினச்சிக்காதீங்க. ரெண்டு மிளகா போடலாம், என்கிட்ட இருந்தது இவ்வளோ தான். ஸோ அடி பிடிக்கக்கூடாதுக்காக நான் ஸ்டவ் டைம் ஆயிடுச்சு. ஸோ இப்போது பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டுடலாம். ஸோ ரொம்ப அடி பிடிக்குது.
கலக்கிக்கோங்க நல்லா. ஸோ நல்லா ஸ்டவ் வச்சிடலாம். ஸோ நல்லா வதங்கணும், நல்லா வதங்கணும். அதை ஸோ அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம போட்டோம். ஸோ நல்லா வதங்கணும். அதை பாருங்கள். ஸோ இப்போவே அந்த ஸ்மெல்லு பயங்கரமாக அடிக்குது, பிரியாணி ஸ்மெல்லு. ஸோ கொஞ்ச நேரம் தான். இப்போ ஏன் தக்காளி கொஞ்சம் பெருசாக கட் பண்ணீங்க அப்படிங்க அப்படி கேட்டுறீங்க கேட்குறீங்கன்னா, மோஸ்ட்லி பிரியாணிக்கு வந்து எப்பவும் பெரிய தக்காளி தான் கட் பண்ணுவாங்க. ஸோ ஏன் அப்படின்னா அந்த இப்போது அந்த வதங்கந்து அந்த ரைஸு அதெல்லாம் போட்டு கொஞ்ச நேரம் இங்கே வந்து விசில் எடுக்கும்போது வந்து இந்த தக்காளி எல்லாமே வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். எப்படி சொல்கிறது, அந்த தண்ணி அந்த உள்ளெல்லாம் இப்படி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா நல்லா வெது வெந்து வெந்திருக்கும், நல்லா வெந்திருக்கும். ஸோ அதுக்காக தான் போடுறது அந்த மாதிரி வைக்கிறது. ஸோ ரொம்ப இதாவது போல் ஸ்டவ் கொஞ்சம் இது பண்ணி ஸ்லோ பண்ணிடலாம். ஸோ தக்காளி போட்டாச்சு. தக்காளி அடுத்து போடணுன்னா நம்ம பிரியாணி மசாலா தான் போடணும். பிரியாணி மசாலா, அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள். ஏன்னா கரம் மசாலா அதெல்லாம் போடணும். கரம் மசாலா, மல்லித்தூள் எல்லாம் போடணும். என்கிட்ட அது கிடையாது. ஸோ அதனால் நம்ம வந்து பிரியாணி மசாலாவும் மிளகாத்தூளும் போட்டுடலாம். ஸோ என்கிட்ட வந்து பிரியாணி மசாலா தான் இருக்குது. ஸோ அது வந்து ஒரு கப்பு வர மாதிரி போடணும். ஸோ நான் அப்படி என்ன இவன் அப்படியே கொட்டுறான்னு நினச்சிக்காதீங்க, எனக்கு அளவு தெரியும் கொஞ்சம், அதனால் நான் அப்படியே கொட்டிக்கிறேன். ஸோ போதும். அடுத்து வந்து மிளகாத்தூள் மிளகாத்தூள் போடணும். ஒருத்தன் தான் சாப்பிட போகிறதுனால இவ்வளோ போதும். ஸோ முடிஞ்சுது.
தக்காளி போட்டதுக்கப்புறம் சிக்கன் போட போகிறேன். கழுவுறாரு சிக்கன்.
ஸோ பாருங்க போட்டு வச்சு. ஸோ என்ன பண்ணணும்னா லைட்டாக கலக்கிக்கணும் அப்படி. ஸோ மசாலா ஸ்பைசி எல்லாம் இறங்கணும் அதில். ஸோ கலக்கின பிறகு ஸோ மசாலா எல்லாமே எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகணும். ஸோ கறியும் மசாலா எல்லாமே மிக்ஸ் ஆகணும்.
கறி போட்டாச்சு, எல்லாமே கறி போட்டாச்சு பாருங்கள். ஓகே ஓகே தெரியுதா? கறி போட்டாச்சு. இப்போ வந்து தண்ணி ஊற்றணும். ஸோ கொஞ்ச நேரம் கொதிக்கிறதுக்காக, அதாவது கறி வந்து கொதிக்கணும். கொதிச்சுட்டு அது பண்ண கொதி கொதிச்சாதான் அப்புறம் வந்து ரைஸ் போட முடியும். ஸோ பாருங்கள். ஸோ அதில் இருக்க அந்த கறியில் இருக்க அந்த தண்ணி தண்ணி ஊற்றிருக்கல, அதெல்லாம் இப்போது கம்மியாகணும். ஸோ அதிகமாக இருக்கனால கம்மியாகணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இதெல்லாம் லைட்டாக வேகணும், அப்போ தான். ஸோ எப்படி இருக்கு பாருங்க, கொஞ்ச நேரத்துக்கு வேகட்டும். ஸோ கறி வெகி வெந்துட்டுருக்கு. ஸோ அது கொஞ்ச நேரம் கழிச்சு அரிசி ஊற வச்சிடணும். அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிடணும். அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சா மட்டும்தான் நம்ம வந்து இப்போ அரிசி அந்த பிரியாணி போடும்போது வந்து நல்லா வந்து நல்லா வரும் அந்த அரிசி. நீங்கள் முன்னாடி ஊற வைக்காமல் அப்படியே அரிசி கழுவி போட்டிங்கன்னா அது சரியாக வராது. பிரியாணிக்கு உகந்த அரிசியை வாங்கணும். ஸோ என்கிட்ட வந்து <laughs> வாங்கிறதுக்கு இந்த டைம் இல்லை. ஸோ எங்கள் வீட்டில் இருக்க அந்த அரிசியை தான் எடுத்து போட போகிறேன். வீட்டு அரிசி, அந்த அது ஏதோ ஒரு அரிசி, புல்லட் அரிசி ஏதோ சொல்கிறாங்க, அந்த அரிசி தான் போடுறேன் நான். ஊற வச்சுட்டேன். பாருங்கள், அரிசி நான் ஊற வச்சாச்சு. ஸோ இந்த அரிசி தான் நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஸோ நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அந்த அரிசியை போடணும். ஸோ ஆஃப் அன் ஹவர் முன்னாடி நான் ஊற வச்சதுனால எனக்கு வந்து இந்த அரிசி நல்லா இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம போட்டுடலாம். நிறைய பேர் என்ன சொல்லுவீங்கன்னா, பிரியாணி கறி ஒரு விசில் வந்த பிறகு தான் நீங்கள் திறந்து அரிசி போட முடியும், இப்போ எப்படி போடுறீங்க அப்படின்னு கேட்பீங்க. இப் இப்படியும் போடலாம். ஏன்னா அது கொஞ்சம் அது வந்து கொஞ்சம் டைம் எடுத்து ரெண்டு ரெண்டு அதாவது கறி வெந்துட்டு அதுக்கப்புறம் அரிசி போட்டு அதுக்கப்புறம் வைப்பாங்க. இப்போ நான் பண்ண போகிறது வந்து கறி போட்டுட்டு உடனே அரிசி போட்டு பண்ணுற மாதிரி வரும். நீங்கள் எதுவும் கன்ஃபியூஷன் ஆகிக்காதீங்க. இதே இதே சம சம்மந்தம் கிடையாது. ஆனால் அரிசி அதாவது பிரியாணி ஒன்று தான் வரும். பிரியாணி எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் ஸ்மெல்லு, அந்த கறி வெந்தது எல்லாமே கரெக்டாக வரும். ஆனால் மூணு விசில் வரும். வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா அரிசி போட்டாச்சு. இது எத்தனை பாருங்கள், அரிசி அரிசி போட்டிருக்கேன். ஸோ இது வந்து ஒன்றரை கப்பு எடுத்தேன். அதாவது கிளாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிளாஸ் எடுத்திருக்கேன் அரிசி. ஏன் அவ்வளோ எடுத்தீங்க அப்படின்னா, எங்கள் வீட்டில் வந்து நானும் எங்கள் அம்மா எங்கள் அப்பா சாப்பிடுவோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றதுனால எடுத்திருக்கேன் நான். பிரியாணி எப்போவும் ஒரு ஆள் தான் செய்வேன். ஸோ இன்றைக்கி கேட்டிருக்காங்க அப்படின்றதுக்காக தான் நான் செஞ்சேன். பாருங்கள், இந்த அரிசி போட்ட பிறகு என்ன பண்ணணும்னா நல்லா வந்து கலக்கி விட்டுடணும். ஸோ நல்லா கலக்கி விட்டுட்டு ஸோ லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
தெரியுதா உங்களுக்கு? ஸோ ஸ்பைஸியாக இருக்க பாருங்க. நல்லாவே கலக்கி விட்டுட்டு என்னடா இப்படி பண்ணியிருக்கான் அப்படின்னு நினைக்காதீங்க. ஓகே, லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் தண்ணி ஊற்றணும். ஸோ போதும். இப்போ வந்து தண்ணி வச்சாச்சு. வச்சோன்னு வெந்து ஸோ ஃபைனலுக்கு வந்தாச்சு. ஸோ அரிசி போட்டாச்சு. ஒரு கப்பு தண்ணி ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு மூணு விசில் வரணும். அதுக்காக வெயிட் பண்ண போகிறோம். இப்போ விசில் போட்டு கொஞ்ச நேரத்துக்கு கழிச்சு நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம். So cooker cooker so cooker மூடியாச்சு. மூணு விசில் வரணும். மூணு விசிலுக்காக வெயிட் பண்ணணும். ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து கொஞ்சம் வேலை இருக்குது, பார்த்துட்டு வந்துடுறேன். ஸோ ஒரு விசில் வந்துச்சு. இன்னும் ரெண்டு விசில் வரணும். வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ரெண்டு விசில் வந்த பிறகு பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிரியாணி வந்து செய்கிறது ஈஸி தான், அது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. பிரியாணிலே நிறைய விதம்லாம் இருக்குது, அதுதான் நிறைய கற்றுக்கணும். இது நார்மலான ஒரு பிரியாணி தான். ஸோ நல்லா சேர்ந்து பழகி பழகி பார்த்தாலே தெரிஞ்சிடும். பிரியாணிலாம் அவ்வளோ ஈஸியான வேலை தான். மசாலா நம்ம ரெடி பண்ணாலே போதும், மிச்சம் ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாக நல்லா கறி கிரி எல்லாம் அரிசி கிரிசி எல்லாமே வச்சிங்கன்னா கரெக்டாக இது ஆகணும். ஆனால் அந்த பிரியாணி அரிசி இருக்குது, அது போட்டால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஸோ ஸோ மூணு விசில் வந்துட்டுருக்கு. ஸோ அப்படியே இருக்கணும், ஒரு பத்து நிமிஷம் தம் கட்டணும். ஸோ அதுக்கப்புறம் தான் எடுக்கணும். இருக்கும் ஒரு பத்து நிமிஷம் தம் கட்டு இருக்கட்டும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ம் பா விசில் எடுத்துடலாம், கையில் அடிக்கும் போல். ஸோ ஓப்பன் பண்ணிடலாம். இருங்க. பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா பிரியாணி? ஸோ பிரியாணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ நல்லா சுவையான அருமையான ஒரு பிரியாணி இது. ஸோ ஷாலினிக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்குது? ஸோ நல்லா ஸ்பைஸியாக இருக்குது.
Okay, she can come, she can come tonight.
so அடி நல்லா ஒட்டுங்க பாருங்கள்.
And I don't mind, but
இறக்கிடலாம். ஸோ எப்படி இருக்குன்னு தெரியல, இறக்கிடலாம். ஸோ ஸோ பார்த்துருப்பீங்க எப்படி இருந்தது பிரியாணின்னு. ஸோ இப்படி தான் அவளுக்கு நான் செஞ்சு கொடுக்க போகிறேன் கல்யாணம் ஆன பிறகு. ஸோ அந்த பிரியாணியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கறியெல்லாம் நல்லா வெந்திருக்குங்க. கறியெல்லாம் நல்லா வெந்திருக்கு. ஸோ நான் நான் கொஞ்சம் லைட்டாக சாப்பிட போகிறேன். எனக்கு எனக்கு பிரியாணி ரொம்ப பிடிக்கும். ஷாலினி மாதிரி தான் பிரியாணி ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒரே ஒரு பீஸ் மட்டும் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஸோ மிச்சதெல்லாம் அப்பாவும் அம்மாவும் சாப்பிட போகிறாங்க நைட்டு. ஸோ அவங்க எப்படி சாப்பிட்டு சொல்ல போகிறாங்கன்னு தெரியல.
ஸோ போதும், எனக்கு கொஞ்சம் போதும். பிரியாணி எப்படின்னு பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம் பிரியாணி. ஸோ பிரியாணி நல்லா இருக்குது. ஸோ நீங்களும் பாருங்கள், நான் சாப்பிட போகிறேன். ஸோ டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ கொத்தமல்லி நான் சிலதெல்லாம் சேர்த்துருந்தோன்னா நல்லா இருந்திருக்கும். ஸோ அது இல்லாதனால தான் இப்போது கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்குது. சிக்கன் நல்லா வெந்திருக்குங்க, நல்லா வெந்திருக்கு சிக்கன்லாம். நைட்டு வந்து அப்பா அம்மாவுக்கு சாப்பாடு செஞ்சுருக்கோம். நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, சாப்பிடுங்க. இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். நீங்களும் வீட்டில் போய் செஞ்சு சாப்பிடுங்க. நான் எப்படி செஞ்சேன் அதேமாதிரி செய்யுங்க. ஓகே, இந்த என்னென்ன பொருள் சொல்லியிருக்கேனோ எல்லாமே செஞ்சு சாப்பிடுங்க. ஓகேவா?
ஓய் சொல்லுங்களா, பார்த்தீங்களா என் செல்லக்குட்டி எப்படி எனக்கா சமைச்சு பழகுது பார்த்தீங்களா? அவர் சமைச்ச பிரியாணி என்னால் சாப்பிட முடியலை, ஓகேவா? ஆசை எனக்கு அவர் கையால் சாப்பிட்ணும். அவர் அங்கே இருக்கிறார் தமிழ்நாட்டில், நான் இல்லை ஸ்ரீலங்காவில் இருக்கேன், என்னால் சாப்பிட முடியாது. அவர் எனக்கு சேர்த்து சாப்பிட்டுருக்கார், சாப்பிடுவார்னு நினைக்கிறேன், சாப்பிடுவார். இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க, ஓகேவா? அவர் சமைச்சு அவர் சமையல் நல்லா இருக்கா, சூப்பராக சமைச்சிருக்காரா அப்படின்னு இந்த பார்த்துருப்பீங்களா வீடியோஸ். இந்த வீடியோஸுக்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு அழகான வீடியோவில் அவ அவரை போட சொல்கிறோம், ஓகேவா? மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய், டாட்டோ.